பயங்கரமான கோபம் வருதுங்க. என்னுடைய பேஷண்ட்ஸ்னு அவங்க கணவர் தவறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ரொம்ப அனுதாபப்பட்டு ரொம்ப வருத்தப்படுவேன், கண்ணீர் விடுவேன். ஆனால் இப்போ சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான கோபம் வருது. அந்த கோபம் இப்போ வரைக்கும் குறையல. ஏன்னா அவங்க இறப்புக்கு சொன்ன காரணம் தான் என்னுடைய கோபத்துக்கு காரணம். என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு ஃபுட்டிங்க, அவருக்கு சாப்பாடுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நிறைய சாப்பிடுவார், மிட் நைட்டில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவார், சுகர் வந்ததே அவருக்கு தெரியாமல் போய் சிறுநீரகம் பாதித்து கடைசி வரைக்கும் ஐசியூவில் டயாலிசிஸ் பண்ணி காப்பாற்றவே முடியாமல் இன்றைக்கி இழந்து நிற்கிறோம். அவங்க எல்லாருக்குமே ஏழு வயசு எட்டு வயசில் குழந்தை இருக்குது. இன்றைக்கி நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நிமிஷம் நீங்கள் அன்டைமில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்களா, இல்லை ஃபுட்டு நிறைய விரும்பி எடுத்துக்கிறவங்களா, தயவு செய்து கண்ட்ரோல் பண்ணுங்க. உணவு வாழ்கிறதுக்காக சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்காகவே வாழாதீங்க. Please eat to live, not live to eat. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. உணவு சாப்பிட்றதுனால உயிர் போயிடுமான்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க. உணவு நாம் எப்படி எடுக்கிறோம், எவ்வளோ எடுக்கிறோம், எந்த நேரத்தில் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் சிகரெட் குடிக்கிறாங்க, ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்க, எல்லாருக்குமா உயிர் போகுது? கிடையாது. அதாவது பிரச்சனைங்கிறது எப்போ வேணாலும் வரும், யாருக்கு வேணாலும் வரும். அந்த ஒருத்தர் நீங்களாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் மருத்துவரோட அறிவுரை. உணவு நம்ம உடலை வாழ வைக்கணுமே தவிர யமனா மாறிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஃபுட்டின்னு சொல்லி இறந்தவங்க எல்லாரோடைய வயதுமே முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க தாங்க. நல்லா படித்து நல்ல வேலையில் கை நிறைய சம்பாதிக்கிறவங்க தான். எல்லா விஷயத்துலையுமே கவனம் செலுத்துகிறாங்க. என்ன ட்ரெஸ் போடணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு எப்படி போகணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக யோசித்து முடிவெடுக்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரி உணவை எடுக்கணும், நம்ம உயிர் வாழ எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத மட்டும் அவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. இன்றைக்கி அவங்களுடைய குடும்பம் அவங்கள இழந்து தவிச்சு நிற்கிறாங்க. தயவு செய்து உங்களுடைய செலெக்ஷன் முதல்ல உணவில் இருக்கட்டும். ஆரோக்கியம்னு அதிகமாகவே எடுத்துக்காதீங்க. தேவையான அளவு உங்களுக்கு என்ன தேவையோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராது.